Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு ராசி பலனாக ஆடி மாதத்துக்கு உண்டான ஒரு கோச்சார ரீதியான கிரக அமைப்புகள் கும்பராசிக்கு எப்படி இருக்கும் என்பது ஒரு ஒரு பலனாக உங்கள் கும்பராசி நேயர்களுக்கும், கும்பராசி ந நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமும் கும்பராசியில் இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக எப்படி இருக்கும், இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எது சிறப்பை தரும் என்ற ஒரு கருத்தையும், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு பலமா பலவீனமா என்ற ஒரு கருத்தையும் நான் பதிவிடுகிறேன் நண்பர்களே. இதை கேளுங்கள். கேட்டுவிட்டு உங்களோட கருத்தையும் இந்த Parasara online astro TV மூலமாக நீங்கள் அந்த உங்களோட கமாண்ட் பாக்ஸில் கருத்தை பதிவிடலாம் நண்பர்களை. மறக்காமல் பதிவிடுங்கள். உங்கள் சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்கள். ஏன்னா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், அதை நீங்கள் கே கேட்டு தங்கள் கருத்தை பதிவிடுங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக எப்படி இருக்கும்? ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய ஒரு மாதம். சூரிய பகவான் ஆடி மாதம் ஃபுல்லாகவே கடகராசியில் ஆடி ஒன்றுலேருந்து ஆடி முப்பத்தொன்று வரைக்கும் கடகராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது இந்த இந்த ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறார்கள். அதே மாதிரி சுக்கிரன் மட்டும் ஆடி பதினேழுக்கு மேலே சிம்ம ராசிக்கு போகக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. அப்போ இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்று, அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை என்று ஆடி ஒன்றாம் தேதி பிறக்கிறது. இந்த கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரம் பெற்றிருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுப்பார். ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்றிருப்பது, வக்கர பலத்தில் இருப்பது உக்கிரமான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு ஆற்றலும், ஒரு காரியத்துக்கு இரண்டு முறை செய்யக்கூடிய ஒரு தன்மையும். ஏன்னா வக்கர கிரகங்கள் நேரடியாக பலனை கொடுக்காது, மறைமுகமாக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் மறைமுகமான ஒரு தன்மைகள் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் நேரடியாக எந்த விஷயத்திலும் தலையிடாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்தில், கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் வக்கரம் பெற்று வக்கர கிரகங்கள் சஞ்சரிப்பதனால் உங்களோட பேச்சுக்கு முரண்பாடு வரக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம பேச்சுகளை ராகு பகவான் இருக்குது ஒரு விஷமுள்ள ஒரு கிரகங்கள். அப்போ நம்ம அசுபமான ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் பேசாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் நண்பர்களே. ஏன்னா குருவோட வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால குரு சண்டால யோகத்தை கொடுத்து விடும். அப்போ நம்ம தேவையில்லாத வாக்குகளை பிரயோகம் பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை தரும் நண்பர்களே. ஏன்னா வாக்கு என்பது தனத்தை கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. வாக்குனால் ஒரு உயர்வு அடையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த வாக்குனாலே நம்ம தாழ்வும் அடையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ரெண்டில் ராகு இருக்கும்போது நம்ம பேச்சு வந்து சுபத்தன்மையாக இருக்கணும். அது சுபரோட வீடாக இருக்கிறதுனால சுப பேச்சுக்களை பேச பேச உங்களுக்கு தன வருவைகள் பிறகு கூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நண்பர்களை. இதை மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக உங்களோட ராசிக்கு மூணாம் அதிபதியும் வரக்கூடிய செவ்வாய் பகவான், அதே மாதிரி தொழிற்ஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவானும் நாளில் குரு குருவோடு சேர்ந்திருக்கார். அதாவது குரு மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த முப்பத்தோரு நாட்களும் ஆடி மாதம் ஃபுல்லாவும் குரு செவ்வாய் சேர்க்கை பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறனால செவ்வாய்ங்கிறது பூமியை குறிக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி குருங்கிறது ஒரு சுபத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாத காலத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிலம் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் ஒரு பேசி ஒரு ஒப்பந்தம் போடக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் அதுக்குண்டான ஒரு நிகழ்பாடை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. ஆடி மாதம் தானா என்று நீங்கள் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். ஏன்னா நிலம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் உறவு என்று சொல்லக்கூடிய இடத்துல உறவுகளோட ஒன்று சேரக்கூடிய ஒரு தன்மையும், உறவு என்று சொல்லக்கூடிய இடத்தில் குலதெய்வத்தோட அனுகிரகத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் வழிபாடு செய்வது ஒரு சிறப்பை தரும். அந்த குருமங்கள யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறனால உங்கள் ராசிக்கு அது சூரியன் குரு சூரியனோட சேர்க்கை பெற்று ஏழாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று இருப்பதனால் உங்களுக்கு மனைவி வகையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு, அவங்கள ஒரு பா ஒரு பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ஒரு நல்ல நட்பு, உங்களுக்கு எந்த ஒரு ஒப்பந்த நிலையிலும் ஒரு சிறப்பு நிலை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக. அதே மாதிரி சுக்கிரன் அங்கே சேர்க்கை பெற்றிருப்பதனால உங்களுக்கு பாக்கியத்தை அருளக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மூன்று கிரகங்களும் ஆறாம் இடத்தில் இருப்பதனால எதிரியை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டமத்தில் கேது பகவான் இருப்பதனால் அந்த கேது பகவான் ஆன்மீக வழிபாடை செய்வது சிறப்பை தரும். ஆடி மாதம் என்றாவே ஆன்மீக வழிபாடு தான் அனைவருக்கும் சிறப்பை தரும். அது அம்மன் வழிபாடு சிறப்பை தரும். உங்களுக்கு வந்து தெய்வங்கள் என்று பார்க்கும்போது ஒரு ஆக்ரோஷமான ஒரு தெய்வங்கள், சாந்தமான தெய்வங்களோட ஆக்ரோஷமான தெய்வத்தை உங்களுக்கு வந்து வழிபடும் போது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும் நண்பர்களே. அதனால் ஆடி மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய முக்கியமான கிரகங்கள் உங்களோட சனி பகவான் தான் இருக்கிறதுலே ரெண்டரை வருஷ காலம் ஒரு வீட்டில் பயணிக்கக்கூடியது. அதே மாதிரி கும்பராசியில் சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால நீங்கள் அதிகாரம் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அந்த அதிகாரத்தை வீண் பிரயோகம் பண்ணாமல் இருப்பது சிறப்பை தரும் நண்பர்களே. நாலாம் இடத்துல குருவும் செவ்வாய் சேர்க்கை பெற்றிருப்பது தொழிலில் ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. அனைவரும் இந்த ராசிக்கு உண்டான பலனை கேளுங்கள். கேட்டுவிட்டு உங்களுக்கு கருத்தையும் இந்த பராசர ஆன்லைன் யூடியூப் சேனல் வழியாக கருத்தை பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.